Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ வேண்டும் என்று காத்திருக்கும் உன் அன்பு எங்கு இருக்கிறது என்றும், இப்பொழுது உன் துணையின் மனதில் யார் மீது அன்பு இருக்கிறது என்று உன்னிடம் தெளிவாக பேச நான் வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திலும் உன் உள்ளத்திலும் இப்பொழுது வெறுமை மட்டுமே இருந்து கொண்டிருக்கிறது. என் துணை என்னோடு சேர்ந்தால் என் இல்லமும் உள்ளமும் மகிழும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன் கண்ணீரை என்னால் காண முடியாமல் இதற்கு உண்டான வேலையை நான் இறங்கினேன். இப்பொழுது உன் துணையின் மனதை அறியலாம் என்று நானும் சென்றேன். ஆனால் உன் துணையோ அந்த நிலையில் இருந்து மாறாமல் இன்னும் பழைய நிலையிலேயே தான் இருந்து கொண்டிருக்கிறார். சற்று கூட எந்த மாற்றமும் இல்லாமல் இன்னும் அதே போல்தான் உலவிக் கொண்டும் இருக்கின்றார். மனதை ஒருநிலைப்படுத்தாமல் தான் மனதை அலைப்பாய விட்டு உன் நினைவு வந்தாலும் அதை மதிக்காமல் சென்று விடுகிறார். ஆனால் இது அவர் மீது தவறு இல்லை, அவருடன் வரும் கர்மா தான் அதற்கு காரணம். இதனால் உன் துணையின் மீது எந்த தவறும் இல்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். காலம் சரியாக இருந்தால் புத்தியும் சரியாகத்தான் இருக்கும். ஆனால் காலம் தவறான வழியில் இருந்து கொண்டு போகிறது. இதனால் உன் துணையின் மீது கோபப்படுவதற்கு எந்த ஒரு செயலும் இல்லை. இதை சீக்கிரமாக மாற்ற வேண்டும். உன் துணையின் கர்மாக்கள் சீக்கிரமாக கரைய வேண்டும். உன் துணையின் காலங்கள் சீக்கிரமாக மாற்றம் அடைய வேண்டும் என்று நான் இப்பொழுது முடிவு எடுத்துள்ளேன். உன் துணையின் அன்பும் நீ உயிராக நினைக்கும் உன் துணையின் மனது இப்பொழுது என்ன இருக்கிறது என்று நான் சொல்லவா? கர்மாவின் காரணங்களால் இப்பொழுது உன் துணையின் மனது அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கிறது. உன்னை பிரிந்து காலங்கள் ஆகிவிட்டன. இனி சேர்ந்த நேரங்கள் நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அதனால் இத்தனை காலம் சற்று காத்திருந்த நீ இன்னும் சிறிது காலம் காத்திரு. பொறுமையாக இருந்தால் அனைத்தையும் வென்று விடலாம். உன் துணையின் எண்ணமும் உன் துணையின் மனதும் உன் துணையின் பாசம் உன் துணையின் விருப்பம் பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். நான் கொடுக்கும் இறுதியான முடிவு உன் துணையின் வாழ்க்கை உன்னோடு தான் மறுபடியும் ஆரம்பிக்கும். சீக்கிரமாக அவர் மனதை மாற்றி அவர் வாழ்க்கையில் மாற்றங்கள் கொடுத்து அவரை உன்னிடம் திருப்பிவிடப் போகிறேன். நீ நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் எதை நினைத்தும் வேதனைப்படாமல் இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.